ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, துணை வினைகள். வினைச்சொல்னா என்ன? இங்கிலீஷில் வந்து வேர்பு. இதில் வந்து நம்ம இந்த வினைச்சொல்லை வந்து அவற்றுடைய அமைப்பு, பொருள், அது வந்து சொற்றொடரில் ஒரு சென்டென்ஸில் எப்படி தொழிற்படும் விதம், இதனுடைய அடிப்படையில் பல வகையாக பல வகையாக வந்து பாகுபடுத்தலாம். அது என்னன்னா, இந்த வினை வகைகள் வந்து தனி வினையும் கூட்டு வினையும். வினை சொற்களை வந்து அமைப்போடைய அடிப்படையில் தனி வினை, கூட்டு வினை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு தனி வினை. படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இந்த எக்ஸாம்பிளை பார்க்குறப்ப படி என்னும் வினையடியும் சில ஒட்டுக்களும் உள்ளன. ஃபஸ்ட்டு படி, அதுக்கப்புறம் படியுங்கள், படிக்கிறார்கள். அதில் வந்து படின்றது தானே வருது கட்டளை பொருளாக. அந்த வினையடி படி அப்படின்ற வினையடி தான் வருது. இது வந்து பகாபதம். இதை மேலும் வந்து பிரிக்க முடியுமா? படின்றதை பிரிக்க முடியாது. அதனால் இது வந்து பகாபதம். இவ்வாறு தனி வினையடிகளை அல்லது தனி வினையடிகளை கொண்ட வினை சொற்களை, படினா அது ரீட் பண்ணுறது, அது வந்து ஒரு வர்பு, வினை சொல்லு. அதை மேலும் அதை பிரிக்கவும் முடியல. அதனால் இந்த தனி வினையடியை என்ன சொல்கிறோன்னா தனி வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து கூட்டு வினை. ஆசைப்பட்டேன் கண்டுபிடித்தார்கள், தந்தியடித்தேன் முன்னேறினோம். இந்த சொற்களை பார்க்குறப்ப ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தியடி, முன்னேறு அப்படின்னு அதோடைய வினையடிகள் அமைஞ்சிருக்கு. இது வந்து பகுபதங்கள். பகுபதமாக உள்ள வினையடியை நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா கூட்டு வினை. இது எப்படி நம்ம வந்து பகுபதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, இப்போ ஆசைப்பட்டேன்னு இருக்கு இல்லையா, ஆசைப்பட்டேன் கண்டுபிடித்தார்கள்னு இருக்கு இல்லையா, இதில் ஆசைப்படுன்னு இருக்குது. அந்த ஆசைப்படு ஆசைப்பட்டேன்றத என்ன பண்ணலாம், ஆசைப்படுன்னு சொல்லலாமா? அதை மேலும் வந்து ஆசைன்னு நம்ம பிரிக்கலாம். கண்டுபிடித்தார்கள் அப்படின்றத நம்ம எப்படி எழுதலாம், கட்டளை பொருளாக கண்டுபிடின்னு சொல்லலாம். அதில் வந்து கண்டுபிடின்றதுல கான், கண்டு அந்த மாரி பிரிக்கலாம் இல்லையா? அப்போ இந்த தந்தி அடி அப்படின்றத இதில் எப்படி பிரிக்கலாம், தந்தி அப்புறம் அடி, இந்த மாதிரி பிரிக்கலாம் இல்லையா? முன்னேறு, இந்த மாதிரி வந்து பிரிக்க கூடியது அதுதான் வந்து பகுபதம். இப்படி பகுபதமாக உள்ள வினையடியை நம்ம என்ன சொல்கிறோன்னா கூட்டு வினையடிகள். இந்த கூட்டு வினையடிகளை கொண்ட வினை சொற்களை தான் கூட்டு வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த கூட்டு வினை வந்து மூணு வகைப்படும். அது என்னென்னா, பெயர் கூட்டல் வினை சீக்குவல் டு வினை, எடுத்துக்காட்டு வந்து தந்தி கூட்டல் அடி தந்தியடி, ஆணை கூட்டல் இடு ஆணையிடு, கேள்வி கூட்டல் படு கேள்விப்படு. இதில் ஃபஸ்ட்டு வர்றது எல்லாமே தந்தி, ஆணை, கேள்வி, இது எல்லாமே பெயராக வருது. அதுக்கடுத்து அடி, இடு, படு இதெல்லாம் வினையாக வருது. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டுமே வினை கூட்டல் வினை ஈக்குவல் டு வினை. கண்டு ப்ளஸ் பிடி கண்டுபிடி, சுட்டு கூட்டல் காட்டு சுட்டி காட்டு, சொல்லி கூட்டல் கொடு சொல்லி கொடு. இது எல்லாமே வினை ப்ளஸ் வினை is equal to வினையாக வருது. அதுக்கடுத்து இடை கூட்டல் வினை வினை, முன் கூட்டல் ஏறு முன்னேறு. இதெல்லாம் இடைச்சொல்லாக தானே வருது. முன், பின், கீழ் இதெல்லாம் அதை தான் வந்து இடைன்னு சொல்லியிருக்காங்க. ஏறு அப்படின்றது ஒரு வர்பாக தான் வரும், பற்றுன்றதும் ஒரு வெர்பாக தான் வரும், இறங்குன்றதும் ஒரு வெர்பாக தான் வரும், அதாச்சும் வினையாக தான் வரும். அதை தான் இடை கூட்டல் வினை is equal to வினைன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து நம்ம முதல் வினையும் இப்போ நம்ம வினை வகை எப்படி அமையுன்றதை பார்த்தோம். அதுக்கப்புறம் தனி வினைனா என்ன, கூட்டு வினைனா என்ன, அந்த கூட்டு வினை எத்தனை வகைப்படும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. அதுக்கடுத்த டாபிக் வந்து முதல் வினையும் துணை வினையும், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். நான் பாடம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். இந்த சொற்றொடரில் வந்து பார் அப்படின்ற வினை கண்களால் பார்த்தல் என்னும் பொருளை தருது. இது பார் என்னும் வினையின் அடிப்படை பொருள், அது சொற்பொருள், லெக்சிக்கல் மீனிங் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இதில் நான் பாடம் பார்த்தேன் அப்படின்றது, நான் படம் பார்த்தேன், நம்ம எதில் பார்ப்போம்? கண்ணு மூலியமாக தானே பார்ப்போம். அது உண்மை பொருளை வந்து உணர்த்துது. அதனால் இது வந்து முதல் வினை. ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தேன். இந்த சொற்றொடரில் வந்து ஓடப்பார், எழுதிப்பார் என்பன கூட்டு வினை. இதில் ரெண்டு உறுப்புகள் உள்ளன. ஓட, எழுதி என்பன முதல் உறுப்பு. இவை இப்போ ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தேன்னு இருக்கு இல்லையா, இதில் ஓடு அப்படின்றது ஒரு ரன், ஓடுன்றது ஒரு மெயின் வெர்பு. எழுதி அதுதான் வந்து முதல் வினைன்னு சொல்கிறாங்க. எழுதிப்பார், அதில் வந்து எழுதுதல், ரைட் பண்ணுறது, ரைட்டிங் பண்ணுறது, அது என்ன, அது ஒரு மெயின் வெர்பு. இது கூட வந்து அந்த ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு வினையும் வருது. அதனால தான் இதை வந்து துணை வினைன்னு சொல்லி நம்ம சொல்கிறாங்க. இந்த அந்தந்த வினை அடியினுடைய அடிப்படை பொருளை தருது இவை. பார் என்பது இரண்டாவது உறுப்பு. இது வினையின் அடிப்படை பொருளான பார்த்தல் என்னும் பொருளை தராமல், இப்போ ஓட பார்த்தேன் அப்படின்னா ஓடுறதை தான் குறிக்கிறத வச்சு அந்த பார்த்தல் அப்படின்ற பொருளை தரலை, முதல் உறுப்போடு சேர்ந்து நான் ஓடலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி தானே நம்ம சொல்கிறோம். கண்ணால் பார்க்கறத வந்து சொல்லலைல்ல.
நம்ம ஏதோ ஒரு செயலை அதிலேருந்து நம்ம தப்பிச்சு போகலான்ற மாதிரி தானே ஓட பார்த்தேன்ற மாதிரி சொல்லுது. ஃபஸ்ட்டு மெயின் வெர்பு கூட சேர்ந்து தானே வருது முதல் வினை கூட. அதனால் இதை வந்து துணை வினைன்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து எழுதி பார்த்தால், இதில் வந்து பார் என்பது எழுதி பார்த்தால் அப்படின்னா வந்து எழுதுதல்ன்றது ஒரு மெயின் வெர்பு, ஒரு முதல் வினை. அதில் பார்த்தல் அப்படின்றது ஒரு, அது வந்து பார்க்கறதுனா கண்ணால் பார்க்கறது சி அப்படி குறிக்காமல் எழுதி பார்த்தல்னா நான் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ மேக்ஸ் எனக்கு அப்படியே பார்த்தா தெரிஞ்சிடுமா, அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏதாவது படிச்சிட்டோம்னா அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி எழுதி பார்த்தா தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த மாதிரி பொருளை தான் அங்கே வந்து தருதை வச்சு பார்க்கறது ஷீன்ற பொருளை அங்கே தரலை. அப்போ இதோட மீனிங் வந்து டிஃபர் ஆகுது. ஃபஸ்ட்டு இருக்கிற மெயின் வெர்பு கூட சேர்ந்து இருக்குது, அதாச்சும் முதல் வினை கூட சேர்ந்து இருக்குது. அதனால் இது வந்து என்ன சொல்லலாம், துணை வினை. அதான் அங்கே வந்து இங்கிலீஷில் மெயின் கிளாஸ்க்கு வந்து அதோட மீனிங் கூட சேர்ந்து வர்றதால சபார்டினேட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டும் பார்க்கறதுக்கு ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும் நம்ம படிப்போம் இல்லையா இங்கிலீஷில். அதே தான் இங்கே தமிழில் முதல் வினையோடு சேர்ந்து வர்றதால இது வந்து துணை வினை. ஃபஸ்ட்டு ஒரு வினை வருது, அதுக்கு அடுத்து வர வினை. இப்போ பார்க்கறது அப்படின்றது ஒரு வினை, ஆனால் அந்த பார்க்கறதுன்ற பொருளை தருதானா ஓட பார்த்தேன் அப்படின்னா வந்து இங்கே வந்து நம்ம முயன்று பார்க்கறது தான் பொருளை தான் தருது. அதனால் இது வந்து துணை வினைன்னு சொல்கிறோம். இங்கே எழுதி பார்த்தால் இந்த பார்க்கறது ரெண்டாவது வருது இல்லையா, அந்த வெர்பு வந்து பார்க்கறத குறிக்கல. சோதித்தறிதல், அதாச்சும் எனக்கு எந்த அளவுக்கு நான் படிச்சிருக்கேன் அப்படின்றத நான் பார்க்காம ரிட்டனாக எழுதி பார்க்குறேன், அதை தான் குறிக்குது, சோதித்து அறிதலை குறிக்குது. அதனால் இது வந்து துணை வினை. நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு கூட்டு வினையுடைய முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினை முதல் வினை, மெயின் வெர்பு. ஒரு கூட்டு வினையுடைய முதல் உறுப்பாக வந்து தன்னுடைய அடிப்படை பொருளை தந்துச்சுன்னா அது வந்து முதல் வினை, மெயின் வெர்பு. ஆனால் ஒரு கூட்டு வினையின் இரண்டாவது உறுப்பாக வந்து தன்னுடைய அடிப்படை பொருளை விட்டு விட்டு முதல் வினைக்கு, அதாச்சும் மெயின் வெர்புக்கு, முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருளை தரும் வினை துணை வினை. இப்போ நம்ம பார்த்தோம்ல, இந்த ஓட பார்த்தேன்னா முயற்சி செய்யறது, எழுத பார்த்தேன்னா சோதித்தறிதல். அப்போ முதல் வினைக்கு தானே அது துணையாக வருது, அதனால் இது வந்து துணை வினை. கூட்டு வினையின் முதல் வினை செய்ய அல்லது செய்து என்னும் வினையெச்ச வடிவில் இருக்கும். துணை வினை வினையடி வடிவில் இருக்கும். துணை வினையே திணை, பால், இடம், காலம் காட்டும் விகுதிகளை பெறும். துணை வினை இருக்கு இல்லையா, சபார்டினேட் கிளாஸ், அதுதான் வந்து திணை, பால், இடம். திணைனா என்ன, உயர்திணை, அஃறிணை. பால்னா என்னது, ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் சொல்லியிருக்கோம்ல, அதுதான். இடம்னா என்ன, தன்மை, முன்னிலை, படர்க்கை. காலம்னா நிகழ்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இதெல்லாம் வந்து காட்டும். எது? துணை வினை. சபார்டினேட் கிளாஸில் வர விகுதி தான் காட்டும். அதாச்சும் துணை வினையோடது. தமிழில் வந்து ஏறத்தாழ எத்தனை துணை வினை இருக்குது தெரியுமா? 40 துணை வினை இருக்குது. அவற்றில் பெரும்பாலானவை முதல் வினையாகவே செயல்படுது, மெயின் வெர்பாவே செயல்படுது. பார், இரு, வை, கொள், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு முதலானவை இருவகை வினையாகவும் செயல்படும். அதாச்சும் இந்த பார், இரு, வை, கொள், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு இது எல்லாமே வந்து மெயின் வெர்பாகவும் வரும், சபார்டினேட் கிளாஸாகவும் வரும். அதாச்சும் முதல் வினையாகவும் வரும், துணை வினையாகவும் வரும். அதுக்கடுத்து வந்து துணை வினைகளுடைய பண்புகள் என்னென்னு பார்க்கலாம். துணை வினைகள் வந்து பேசுவோருடைய மனநிலை, செயலுடைய தன்மை போன்றவற்றை வந்து புலப்படுத்தும். துணை வினை வந்து எப்படின்னா பேசுவோருடைய மனநிலை, அவங்க மைண்ட் செட்டப் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அதோட செயலுடைய தன்மை, இதை எல்லாமே வெளிப்படுத்தும். அதுக்கப்புறம் இந்த துணை வினை வந்து முதல் வினையை சார்ந்து அதன் வினை பொருண்மைக்கு மெருகூட்டும். அப்போ அந்த எழுதுதல் அப்படின்றது நம்ம எழுதுறதை மட்டும் குறிக்காத, அந்த எழுதுறத நல்லா பார்க்காம தெள்ளம் தெளிவாக நம்ம எழுதுகிறோம் இல்லையா, அப்போ முதல் வினைக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்குது. அப்படி தான் வரும் இந்த துணை வினை. அப்புறம் பேச்சு மொழியிலேயே துணை வினைகளின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளது. நம்ம எழுதுறத விட நம்ம பேசுகிறதுல தான் இந்த சபார்டினேட் கிளாஸ் துணை வினை வந்து அதிகமாக உள்ளது. தற்கால தமிழில் வந்து ஆம், ஆயிற்று, இடு, ஒழி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொள், செய், தள்ளு, தா, தொலை, படு, பார், பொறு, போ, வை, வந்து, விடு, வேண்டாம், முடியும், முடியாது, இயலும், இயலாது, வேண்டும், உள் போன்ற பல சொற்கள் வந்து துணை வினைகளாக வழங்குகின்றன. நன்றி, வணக்கம். மீதம் இருக்கிறத பார்ட் 2 பார்க்கலாம்.